Hello guys, welcome to Subi Jai vlogs. இன்றைக்கி ஒரு எம்மையான டிஷ் பார்க்கலாமா? தம் சேமியா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஸோ இதுக்கு ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கீயை சேர்த்தி அது கூடவே வந்துட்டு கேஷ்யூ நட் கொஞ்சமாக சேர்த்திக்கிறேன். தென் வந்துட்டு இது கூடவே வந்துட்டு கிரேப்ஸ் வந்துட்டு சேர்த்திக்கிறேன். என்கிட்ட பிளாக் கிரேப்ஸ் இருந்தனால நான் அது சேர்த்திக்கிட்டேன். நார்மல் கிரேப்ஸாக இருந்தாலும் ஓகே. கூடவே இது கூடவே வந்துட்டு கார்டமன் ஏலக்காய் வந்துட்டு சேர்த்திக்கிறேன். தென் வந்துட்டு பட்டை கிராம்பை வந்துட்டு வதக்கிக்கிறேன். தென் வந்துட்டு சேமியா வந்துட்டு அதே கீயில் வதக்கிட்டு கொஞ்சமாக ஹாட் வாட்டர் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தென் வந்துட்டு இது கூட கொஞ்சமாக கலர் பவுட்ரு வந்துட்டு சேர்த்திக்கிறேன். கலர் பவுட்ரு சேர்த்துட்ட உடனே கொஞ்சமாக சால்ட் வந்துட்டு சேர்த்திக்கிறேன். சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறம் சுகர் சேர்த்திக்கிறேன். சுகர் சேர்த்தி வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணுறேன். சுகர் சேர்த்துனே கொஞ்சம் வந்துட்டு சேமியா வந்துட்டு லூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். தென் வந்துட்டு இது கூட வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சது எல்லா இதுவுமே கார்டமன், கேஷ்யூ நட் இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணால் நம்மளோட யம்மியான தம் சேமியா வந்துட்டு ரெடி ஆயிரும். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay guys, bye, thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.